திராவிட மொழிகளை இரண்டு வகையாக பிரித்தார். ஒன்று திருந்திய திராவிட மொழி, மற்றொன்று திருந்தா திராவிட மொழி. தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, குடகு இந்த 6 மொழிகளும் திருந்திய மொழிகள். துதம், கோத்தம், படகம், குயி, குவி என ஒரு 16 மொழிகள் இருக்கிறது. இவை எல்லாம் கொண்டம், கொலமி, நைக்கி, பெங்கு, மண்டம், பர்ஜி, கதபம், கொந்தி, குருக்ஸு, மால்டா, பிரகுயி இந்த 16 மொழிகளும் திருந்தா மொழிகள். திராவிட மொழிகளுடைய ஒற்றுமை, வேற்றுமை, அவை பேசப்படும் தன்மை ஆகியவைகளை வைத்து தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் என 3 வகையாக மொழியாளர்கள் பிரித்திருக்கிறார்கள். இப்போ தமிழ், கன்னடம், மலையாளம், துளு, துதம், கோந்தம், படகம், படுகா, குடகு இந்த 8 மொழிகளையும் தென் திராவிட மொழிகள் அப்படின்னு பேர். தெலுங்கு, குயி, குவி, கொண்டம், கொலமி, நைக்கி, பெங்கு, மண்டம், பர்ஜி, கதபம், கொந்தி இந்த 11 மொழிகளையும் நடு திராவிட மொழிகள் அப்படின்னு பேர். குருக்ஸ், மால்டா, பிரகுயி இந்த 3 மொழிகளும் வட திராவிட மொழிகள் அப்படின்னு பேர். அது மட்டும் இல்லாமல் அண்மையில் இருளா, குரகா அப்படிங்கிற 2 மொழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இவை இந்த மீதமுள்ள ஏதோ ஒரு மொழியினுடைய கிளை மொழிகளாக இருக்கிறது. இந்த 24 மொழிகளில் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இவை 4 தவிர மற்ற 20 மொழிகளும் மலைவாழ் மக்களுடைய மொழிகளாகும் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே மலைவாழ் மக்கள் என்பவர்தான் ஆதி மொழியில் வல்லவர்கள், ஆதி மொழியை பேசக்கூடியவர்கள் என்று நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். திராவிட மொழிகளை பற்றி பின்பு நிறைய பார்ப்போம்.